அரேஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அரேஞ்ச்னா என்னென்னா, இப்போ நீங்கள் லேயர் பேலட்டில் நிறைய லேயர் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த லேயர் உங்களுக்கு முன்னால் வேணுமா பின்னால் வேணுமாங்கிறத மூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த கமாண்ட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். பிங்க் ஃப்ளவர் லேயர் வந்து கடைசியாக இருக்குது. இந்த லேயர் நீங்கள் ஃப்ரண்ட்டு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா பிரிங் டு ஃப்ரண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லேயர் வந்து ஃப்ரண்ட்டில் போய்க்கும். இந்த ஃப்ரண்ட்டில் எனக்கு வேண்டாம், ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் டவுன் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் அரேஞ்சில் சென்ட் பேக்வேர்டு அப்ளை பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் உங்களுக்கு கீழே டவுன் ஆயிருக்கு. ஓகேவா? இல்லை எனக்கு வேண்டாம், திரும்ப பழையபடி மேலேயே போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் அரேஞ்சில் பிரிங் ஃபார்வேர்டு அப்ளை பண்ணுறீங்க. இப்போ நம்ம முதல்ல எங்கே இருந்ததோ டாப்புக்கே போயிடுச்சு அந்த இமேஜ். இல்லை எனக்கு வந்து இங்கே டாப்பில் வேண்டாம், இருக்கிற லேயர் எல்லாத்துலேயும் எண்டாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயரில் அரேஞ்ச் சென்ட் டு பேக், கடைசி லேயராக மூவ் ஆயிடுச்சு. இப்போ இதே நம்ம ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ண முடியும். லேயர் மெனுவில் அரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரிங் டு ஃப்ரண்ட்னா shift control close box bracket, bring ஃபார்வேர்டுனா control close box bracket, send பேக்வேர்டுனா control open box bracket, send பேக்வேர்டுனா shift control open box bracket. இது இல்லாமல் புதுசாக ரிவேர்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்கு இல்லையா, அது என்னென்னா லேயர் பேலட்டில் எவ்வளோ லேயர் இருந்தாலும் அத்தனை லேயர் ஒன்றா செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இந்த லேயர் நீங்கள் பார்க்கும்போது எப்படிங்கன்னா மாடல் ஃப்ளவர் பிங்க் ஃப்ளவர்னு இருக்குது. அதை ரிவர்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இருக்கிறது அப்படியே உல்ட்டாவாக மாறிடும். அதான் ரிவர்ஸ். லேயர் மெனுவில் அரேஞ்சில் ரிவர்ஸ் கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சு, மாடல் கீழே வந்துருச்சு, ஃப்ளவர் அதுக்கு மேலே, அதுக்கு மேலே பிங்க் ஃப்ளவர் அப்படின்னு மாறிடுச்சு.